ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரிஞ்சி சாதத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்து பண்ணதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான சிம்பிளான பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இன்னைக்கு கேரளா சமையலில் நம்ம பிரிஞ்சி சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். prinjit Sadam பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பிரியாணி பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 குழிக்கரண்டி அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்து கொடுத்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை கிராம்பு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு வதக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த போக 2 பழுத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். நான் கேமராவில் ஷூட் பண்ணும்போது ஷூட் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நல்லா புதினா இலையை கட் பண்ணிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். உள்ள சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு கிண்டி கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு நல்லா தக்காளி வெந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. 100 கிராம் பச்சை பட்டாணியை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 100 பீன்ஸ் எடுத்துட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு குடமிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. குடமிளகா சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கும் போது தான் உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ சாதத்துக்கும் சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. காயோட சேர்ந்து வெந்து வரும்போது நல்லா உப்பு பிடிக்கும். சேர்த்து கொடுத்துட்டு இன்னொரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த காயெல்லாம் தண்ணி எதுவும் சேர்க்காமலே வேக விடுங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா காயை நல்லா மசாலாவோட ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 2 கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்து சுடு தண்ணியில ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு 2 டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். இப்போ அரிசியை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நான் 2 கப்பு அரிசிக்கு அடுப்பில் வைக்கிறதுனால 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்தால் 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ 4 கப்பு தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேஜில் 100 கிராம் மீல் மேக்கர் எடுத்து நான் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்து பிழிஞ்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த மீல் மேக்கரை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சாதத்தோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து மூடி போட்டு மூடி சாதத்தை முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, ரோட்டு கடையிலலாம் இப்படி தான் இருக்கும். இதில் லைட்டாக கலருக்காக நான் மஞ்சத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் மேலே இது மாதிரி லைட்டாக விதறி கொடுத்துக்கிறேன். நீங்கள் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். மேலே கலராக இருக்கிறதுனால கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்து இது மாதிரி லைட்டாக நான் இது மாதிரி சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுக்கும்போது அங்கங்கே கலராக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு சாதத்தை இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இறக்கிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பிரிஞ்சி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்ததுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். நீங்கள் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.